வணக்கங்க. நிலக்கடலை தோல் பிரிக்கிற மிஷின்ல ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு புரட்சி பண்ணிட்டு இருக்கோங்க. 1, 2, 3, 4 மிஷின் இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்துக்கு மட்டுமே நம்ம ஏத்துறோம். நிலக்கடலை தோல் பிரிக்கிற மிஷின்ல இவ்வளவு சின்னதா இந்த மாடல்ல நம்ம டிசைன் பண்ணது நம்ம ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தாங்க. இந்த மிஷின்ல நீங்க ஒரு மணி நேரத்துக்கு 10 மூட்டை வரைக்கும் நிலக்கடலை தோல் பிரிச்சுக்க முடியும். நீங்க ஒரு எண்ணெய் ஆட்டுற பிசினஸ் பண்றீங்க, மாவாட்டுற பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மிஷின் உங்களுக்கு ஒரு கூடுதல் வருமானமா இருக்கும். இப்ப நிலக்கடலை சீசன்ல நம்ம இருக்கோம். நம்ம ராம் பிரதர்ஸ்ல ஒரே ஸ்ட்ரெச்ல 4 மிஷின் ஈரோடுக்கு மட்டும் ஏத்துறோங்க. நம்ம ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிலக்கடலை மிஷின்ல மேனுஃபேக்சரர். நீங்க 5 மூட்டை அடிக்கணும்னாலும் சரி, 10 மூட்டை அடிக்கணும்னாலும் சரி, 15 மூட்டை அடிக்கணும்னாலும் சரி, நம்ம ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல நிலக்கடலை தோல் பிரிக்கிற மிஷின் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம மிஷினோட ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா, நீங்க விதை பருப்பு வேணாலும் அடிச்சுக்கலாம், எண்ணெய் ஆட்டுறதுக்கு வேணாலும் அடிச்சுக்கலாம், இல்ல மிட்டாய் பருப்பு வேணுக்கலாம் நீங்க அடிச்சுக்க முடியும். நம்ம மிஷின்ல 3 குவாலிட்டி பருப்பா பிரிஞ்சு வந்துருங்க. 10 விதமான ஜல்லடை நம்ம தரோம். நம்ம நிலக்கடலை மிஷினை நீங்க புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.